2024 மக்களவை தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிற நிலையில தமிழகத்துல அரசியல் கட்சிகளிடையே நான்கு முனை போட்டி நிலவுது. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி நான்கு முனை போட்டி இப்போதைக்கு இருக்கு. இதுல வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடிய அணிகள்னு சொல்லணும்னா திமுக, அதிமுக, பாஜக அணிகளை தான் சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட ஒற்றை இலக்க சதவீதத்தை வச்சிருக்கிறதால அதை இப்போதைக்கு கணிக்க முடியல. இதனால தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை மக்களவை தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய பிரதான வேட்பாளர்களுடைய சொத்து பட்டியல் முந்தைய தேர்தலில் வெற்றி பெற்று இப்போதைக்கு மீண்டும் களத்தில் இறங்கி இருக்கிற வேட்பாளர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நாம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். தென் சென்னையில் கடந்த 2019 போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் தமிழச்சி தங்கப்பாண்டியன். இந்த முறை அதே தொகுதியில் திமுக சார்பில் மீண்டும் போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் ஜெயவர்தனும் பாஜக சார்பில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டி போடுறாங்க. இப்போ தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்பு மனுவோடு தாக்கல் செஞ்சிருக்கிற அபிடவிட் படி அசையும் சொத்துக்கள் 1.61 கோடியாக இருக்கு. அசையா சொத்துக்கள் 8.98 கோடி. வங்கி நிதி நிறுவனங்கள்ல கடன் நிலுவை 1.17 கோடி இருக்கு. தமிழச்சி தங்கப்பாண்டியன் 2019 தாக்கல் செய்த அபிடவிட் படி அப்போ அவருக்கு அசையும் சொத்துக்கள் 1.14 கோடியும் அசையா சொத்துக்கள் 4.72 கோடியும் இருந்தது. கடன் அப்ப அவருக்கு 5 லட்சமாக இருந்தது. அவருடைய கணவர் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 57.50 லட்சமும் அசையாத சொத்துக்கள் 2.67 கோடியும் கடன் நிலுவை 55 லட்சமும் இருக்கு. 2019 அவரது கணவருக்கு அசையும் சொத்துக்கள் 1.12 கோடியாகவும் அசையா சொத்துக்கள் 1.8 கோடியாகவும் இருந்திருக்கு. மகள் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 69 லட்சம் இருக்கு. 2019 மகள் பெயர்ல இருந்த அசையா சொத்துக்களுடைய மதிப்பு 32 லட்சம். அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அளிச்சிருக்கிற அபிடவிட் படி அவருக்கு அசையும் சொத்துக்கள் 21.55 லட்சமாகவும் அசையா சொத்துக்கள் 9.04 கோடியும் வங்கி நிதி நிறுவனங்கள்ல கடன் நிலுவை 3.99 கோடியும் இருக்கு. அவருடைய மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் 55.22 லட்சமாகவும் மகள் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 10.5 லட்சமாகவும் இருக்கு. பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தாக்கல் செய்த அபிடவிட் படி அவருக்கு அசையும் சொத்துக்கள் 1.57 கோடியும் அசையா சொத்துக்கள் 60 லட்சமும் வங்கி நிதி நிறுவனங்கள்ல கடன் நிலுவை 58.50 லட்சமும் கணவர் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 3.92 கோடியும் அசையா சொத்துக்கள் 13.70 கோடியும் கடன் நிலுவையாக 3.35 கோடியும் இருக்கு. மகள் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 1.42 கோடியாகவும் அசையா சொத்துக்கள் 70 லட்சமும் கடன் நிலுவை 3.41 கோடியாகவும் இருக்கு. வடசென்னையில கடந்த 2019 திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் கலாநிதி வீராசாமி. இவர் மீண்டும் அதே தொகுதியில திமுக சார்பில் போட்டியிடுறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் ராயபுரம் மனோங்கிற ஆர் மனோகர் போட்டியிடுறாரு. பாஜக சார்பில் பால் கனகராஜ் போட்டியிடுறார். இவங்க தாக்கல் செய்த அபிடவிட் படி கலாநிதி வீராசாமிக்கு அசையும் சொத்துக்கள் 20.84 கோடியும் அசையா சொத்துக்கள் 19.55 கோடியும் வங்கி நிதி நிறுவனங்களுடைய கடன் நிலுவை 26.50 கோடியும் இருக்கு. 2019 அபிடவிட் படி அப்போ கலாநிதி வீராசாமிக்கு அசையும் சொத்துக்கள் 13.90 கோடியும் அசையா சொத்துக்கள் 12.89 கோடியும் இருந்தது. கடன் அப்ப அவருக்கு 20.95 கோடியாக இருந்தது. மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் இப்ப 6.58 கோடியாகவும் அசையா சொத்துக்கள் 9.22 கோடியும் கடன் நிலுவை 6.34 கோடியும் இருக்கு. 2019 அவருடைய மனைவிக்கு அசையும் சொத்துக்கள் 1.12 கோடியாகவும் அசையா சொத்துக்கள் 1.97 கோடியாகவும் இருந்தது. கடன் நிலுவை அப்ப அவருக்கு 4.88 கோடியாக இருந்தது. மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 4.84 கோடியும் கடன் நிலுவை 4.97 கோடியும் இருக்கு. 2019 கலாநிதி வீராசாமியினுடைய மகளுக்கு அசையும் சொத்துக்கள் 13.32 லட்சம் காட்டப்பட்டிருக்கு. மகனுக்கு 8.39 லட்சம் காட்டப்பட்டிருக்கு. வடசென்னை அதிமுக வேட்பாளர் ஆர் மனோகருக்கு இப்ப அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு 3.26 கோடி, அசையா சொத்துக்கள் மதிப்பு 31.54 கோடி, வங்கி நிதி நிறுவனங்களில் கடன் நிலுவை 9.15 கோடியாக இருக்கு. மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் 46.15 லட்சமும் அசையா சொத்துக்கள் 12.53 கோடியும், முதல் மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 55.19 லட்சமும் அசையா சொத்துக்கள் 1.10 கோடியும், இரண்டாவது மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 61.79 லட்சமும் அசையா சொத்துக்கள் 2.33 கோடியும் இருக்கு. வடசென்னை பாஜக வேட்பாளர் RC பால் கனகராஜுக்கு அசையும் சொத்துக்கள் 4.11 கோடி, அசையா சொத்துக்கள் 10.03 கோடி, கடன் நிலுவை 2.58 கோடியாக இருக்கு. மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் 1.69 கோடியும் அசையா சொத்துக்கள் 99.80 லட்சமும் கடன் நிலுவை 3.36 கோடியாகவும் இருக்கு. மகள் பேர்ல அசையும் சொத்துக்கள் 12,000 காட்டப்பட்டிருக்கு. மத்திய சென்னையில கடந்த 2019 தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தயாநிதி மாறன். இந்த முறையும் திமுக சார்பில் அவர்தான் அந்த தொகுதியில போட்டியிடுறார். அவரை எதிர்த்து அதிமுக அணியில தேமுதிக சார்பில் பார்த்தசாரதியும் பாஜக சார்பில் வினோஜ் பி செல்வமும் போட்டியிடுறாங்க. மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு இப்ப அசையும் சொத்துக்கள் 7.81 கோடி இருக்கு. 2019 இவருடைய அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு 3.65 கோடியாக இருந்தது. அசையா சொத்துக்களுடைய மதிப்பு 59,000 இருந்தது. மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் 4.7 கோடியாகவும் 2019 அவருடைய மனைவிக்கு அசையும் சொத்துக்கள் 3.09 கோடியாகவும் இருந்தது. அதே போல மனைவிக்கு தற்போது அசையா சொத்துக்கள் 4.53 கோடி காட்டப்பட்டிருக்கு. 2019 அவருக்கு அசையா சொத்துக்களே இல்லை. மகன் பேர்ல அசையும் அசையா சொத்துக்கள் எதுவுமே இப்ப இல்லை. ஆனா 2019 மகன் பேர்ல அசையா சொத்தாக 4.93 கோடி காட்டப்பட்டிருக்கு. மத்திய சென்னை தேமுதிக வேட்பாளர் பி பார்த்தசாரதிக்கு அசையும் சொத்துக்கள் 43 லட்சமும் அசையா சொத்துக்கள் 41 லட்சமும் வங்கி நிதி நிறுவனங்களுடைய கடன் நிலுவை 5.80 லட்சமும் காட்டப்பட்டிருக்கு. மனைவி பெயர்ல அசையும் சொத்துக்கள் 18 லட்சமும் அசையா சொத்துக்கள் 26.70 லட்சமும் காட்டப்பட்டிருக்கு. முதன் மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 15.31 லட்சமும் கடன் நிலுவை 6.40 லட்சமும் காட்டப்பட்டிருக்கு. இரண்டாவது மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 14.58 லட்சம் இருப்பதாகவும் கடன் நிலுவை 4.40 லட்சம் இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜுக்கு அசையும் சொத்துக்கள் 15.50 கோடிக்கும் அசையா சொத்துக்கள் 12.65 கோடிக்கும் இருக்கு. வங்கி நிதி நிறுவனங்களில் கடன் நிலுவை 13.09 கோடி இருக்கு. மனைவி பேர்ல அசையும் சொத்துக்கள் 1.28 கோடியும் அசையா சொத்துக்கள் 2.38 கோடியும் கடன் நிலுவை 2.42 கோடியும் காட்டப்பட்டிருக்கு. மகன் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 9.70 லட்சமும் மகள் பெயர்ல அசையும் சொத்துக்கள் 3.75 லட்சமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக சென்னையில இருக்கிற தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை இந்த மூன்று தொகுதிகளிலுமே போட்டியிடக்கூடிய அனைத்து பிரதான வேட்பாளர்களுமே கோடீஸ்வரர்கள் தான். இவர்களில் எந்த கோடீஸ்வரர்களை மக்களவைக்கு மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்கிறது இன்னும் சில நாட்கள்ல தெரியும். இருந்தாலும் மற்றொரு வீடியோ மூலம் கடந்த தேர்தல் புள்ளி விவரங்களை வைத்து இவர்களில் யார் வெற்றி வேட்பாளராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் விரைவில் தெரிவிக்க இருக்கிறேன். வாங்க, நாம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.